யாரு? ஒரு அமைச்சர் பேசுறான். யார் அவன்? டிஆர் பாலு உடைய மகன் ராஜா போடுறான். அவன் அப்ப நான் அப்படிதான் பேசுவான். அவன் யாரு? சாராயம் தயாரிக்கிறவன். சாராயம் தயாரிக்கிறவன் எப்படி இருப்பான்? உள்ளூர்ல சாராயம் காய்ச்சறவன் எப்படி இருப்பான்? என்ன பண்ணுவான்? இங்க ஊர்ல அவன் 50 பேருக்கு சாராயம் கேட்கறான், அவன் 5 கோடி பேருக்கு சாராயம் காய்ச்சறான். அவங்க அப்பன் பேசுது, சாராயம் விற்கிற நாய், நீ எங்களை பார்த்து உங்க தலைவரை விமர்சனம் செய்தால் தூக்கி போட்டு மிதிப்ப அடிப்பியா? நீ ஆம்பளையா இருந்தா டிஆர்பி ராஜா, நீ ஆம்பளையா இருந்தா மேடை போட்டு பேசுற அந்த பேச்ச. சும்மா ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு இந்த பேஸ்புக்ல போட்டுட்டு தப்பிச்சுலாம் நினைக்காத. நீ ஆம்பளையா இருந்தா மேடை போட்டு பேசுறா. என் தலைவனை விமர்சனம் செய்தால் இந்த மக்களை தூக்கி போட்டு அடிப்பேன், மிதிப்பேன். நீ பேசிட்டு மேடை விட்டு வீட்டுக்கு போயிடுறா பாப்போம், போயிட்டு பாப்போம். இதுக்கு தான் நீங்க ஓட்டு போட்டீங்களா? ஒரு அமைச்சர் அடிப்ப, தூக்கி போட்டு மிதிப்ப, இதை பார்த்துட்டு இருக்கிறோம் ஒரு முதலமைச்சர்.